அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr.M.Kalaivanan. இந்த பகுதியில் லிம்பேடனோபதிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னென்னா, இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டத்தோட வீக்கம் தான் லிம்பேடனோபதின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் உடம்புல என்ன மாதிரி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஒருத்தனுக்கு வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஒரு காரணம் நல்லா இருக்குது அப்படின்னா லிம்ஃப் சிஸ்டம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சில பேருக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது, இல்லை காய்ச்சல் வந்து ரொம்ப நாள் இருக்குது, உடனே போக மாட்டேங்குது, இந்த மாதிரி கண்டிஷனில் சில பேர் உண்டு. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் ரொம்ப பலவீனமாக இருக்கும். அப்போ சாதாரணமாக வந்து நமக்கு லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் வந்து ஒரு பட்டாணி சைஸில் இருக்கும். ஆனால் ரத்தத்தில் ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், viral இன்ஃபெக்ஷன் அப்படின்னு வரும்போது இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, அது வந்து ஃபைட் பண்ணும். அந்த பாக்டீரியா எதிர்த்து, வைரஸ் எதிர்த்து அப்படி போராடும் போது அந்த கிளான்ஸ் வந்து வீக்கமடையும். இது ஒரு கண்டிஷன். இன்னொரு கண்டிஷனில் கேன்சரில் வந்து சில கேன்சர்லாம் உண்டுல்ல, த்ரோட் கேன்சருக்கு, பிரஸ்ட் கேன்சருக்கு, இந்த மாதிரி கேன்சரில் லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் ரொம்ப இயல்பாகவே வீக்கமடையும். இப்போ த்ரோட் கேன்சரில் வந்து தொண்டையில் பகுதியில் இருக்கிற அந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம், லிம்ஃப் கிளான்ஸ் வந்து வீக்கமடையும். ஸ்டொமக்கு பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்பு பக்கத்தில் இருக்கிற இந்த லிம்ஃபாட்டிக் கிளான்ஸில் வீக்கமடையும். சில பேருக்கு இந்த பிரஸ்ட் கேன்சர் வந்து பெண்களுக்கு அவங்கள அக்கல்ல இருக்கிற அந்த லிம்ஃபாட்டிக் கிளான்ஸ் வந்து வீக்கமடையும். பொதுவாக வந்து காய்ச்சல் வரும்போது இந்த பகுதியில் வந்து வீக்கமடைகிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த வீக்கம் அடையுது, அப்போ தான் வந்து வீக்கம் அடைஞ்சாதான் ரத்தத்தில் இருக்க இந்த பாக்டீரியாவையும் வைரஸையும் அது வெளியேற்ற முடியும். அதை மிஸ் பண்ணிடுச்சுன்னா உடம்புல அடுத்தடுத்த பிரச்சனைகள் உருவாகும். இது வந்து போலீஸ் ஃபோர்ஸ் மாதிரி நமக்கு அந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம். அதை நல்லபடியாக வச்சுக்கணும். நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு நம்ம சரியான உணவுகள் வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து ஸ்கின் கேன்சர் வரும்போது அந்த தோலுக்கு நெருக்கத்தில் இருக்கிற லிம்ஃபாட்டிக் கிளான்ஸை வந்து பாதித்து அது வந்து வீக்கம் அடைய செய்யும். ஏன்னா அந்த புற்றுநோய்கள் செல்லு இருக்குல்ல, அந்த புற்றுநோய் செல்லுலேருந்து அந்த திரவங்கள் வந்து ரொம்ப எளிதாக வந்து இந்த லிம்ஃபாட்டிக் கிளான்ஸு அந்த சுரபியில் உள்ளே போய் தேக்கம் அடைந்து இந்த மாதிரி வீக்கத்தை வந்து உண்டு பண்ணுது. அப்போ எந்த மாதிரியான கேன்சராக இருந்தாலும் இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் தான் பாதிப்படையுது. சில கண்டிஷனில் கூட இந்த லிம்பேடனோபதி வரும். அது என்ன, சார்கோடோசிஸ்னு ஒரு கண்டிஷன், அந்த பிரச்சனையிலும் இந்த மாதிரி லிம்பேடனோபதி வருது. வேறு என்ன பிரச்சனையின் காரணமாக இது வருதுன்னா எஸ்எல்இ, சிஸ்டமேட்டிக் லூப்பஸ் எரித்ரோமேட்டோசிஸ்னு ஒரு கண்டிஷன். இப்போ நிறைய பேருக்கு இந்த எஸ்எல்இ பிரச்சனை இருக்குது. முன்னாடிலாம் வந்து இதை பற்றி அவேர்னஸே கிடையாது, எஸ்எல்இனா என்னன்னு தெரியாது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, நிறைய பேருக்கு இந்த எஸ்எல்இ பிரச்சனை வருது.
அதுக்கு இந்த லிம்பேடனோபதியும் மிக முக்கியமான ஒரு காரணம். டிபி வந்தவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். கிளைக்கோஜன் வந்து அதிகமாக உடம்புல வந்து ஸ்டோர் ஆச்சுன்னா அதோட வெளிப்பாடாகவும் இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் வந்து வீக்கம் அடையுது. மெடிசனோட சைடு எஃபெக்ட்ஸு, சில பேர் வந்து தலைவலியாக ஒரு ஃபார்மசிக்கு போவாங்க, எனக்கு தலைவலிக்குது பெயின் கில்லர் வாங்கி போடுவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அவங்களுக்கு அவங்களே டாக்டராக இருக்கிறதால அவங்க அதிகப்படியான பெயின் கில்லர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது, அதே போல் தொடர்ந்து மெடிசன் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் வந்து சைடு எஃபெக்டாக மாறி இந்த லிம்பேடனோபதி வரத்துக்கு மிக முக்கியமான விஷயத்தை உண்டு பண்ணுது. ஸோ உண்மை இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன பிரச்சனைனா பக்கத்தில் இருக்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெடிசன் எடுங்க, அதுதான் வந்து பாதுகாப்பானது. அப்படி இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச நாலேஜை, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை இல்லை யார்கிட்டையாவது டாக்டர் இல்லாத ஆட்கள்கிட்ட கேட்டு அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறவங்க இன்றைக்கி நிறைய பேர் ஆகிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து செல்ஃபோன் வந்து எல்லோர் கையில் இருக்கிறதால அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் டாக்டர்ஸாக இருக்காங்க. ஆனால் இது வந்து நல்ல விஷயமான பார்த்தா இது வந்து பல தீமையான விஷயத்தை தான் கொண்டு போகுது. அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸை பற்றி தெரியாது. இப்போ டாக்டர் வந்து கரெக்டாக கன்சல்ட் பண்ணணும். லிம்பேடனோபதிக்கு சித்தால நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. அமுக்குரா சூர்ணம் இருக்குது, குக்லு இருக்குது, தாலிசாதி சூர்ணம் இருக்குது, சங்கு பற்பம் இருக்குது, அதே போல் செந்தூரங்கள் இருக்குது, பற்பங்கள் இருக்குது, லேகியங்கள் இருக்குது, ஆயில் தைல வகைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நோயாளிக்கு ஏற்ற மாதிரி மருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம். பிராண்டட் மாதிரி இருக்காது. சில பேருக்கு வந்து அவங்களோட வாதப்பித்த கபத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம மெடிசன் தருவோம். எந்த இடத்துல வேலை பார்க்குறாங்க, அவங்க மனம் எப்படி இருக்குது. ஏன்னா நிறைய நோய்களுக்கு எது அடிப்படைனா இந்த மனம் தான். மனம் சார்ந்த பிரச்சனைகள் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மன அழுத்தம் கூட இந்த லிம்பேடனோபதிக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. அப்போ கவுன்சிலிங் பண்ண தான் தெரியும். ஒரு டாக்டர் வந்து பேஷண்ட் கிட்ட பேசினா தான் அவன் வந்து எந்த நிலையில் இருக்கான், எந்த மனநிலையில் இருக்கான், அந்த டெஸ்ட்டெல்லாம் நம்ம பண்ணி பார்த்து தான் அவங்களுக்கு வந்து நம்ம சித்தால மெடிசன் தருவோம். இதுதான் ப்ரொசீஜரை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். மெடிசன் எடுத்துட்டா போதுமா? மருந்தும் எடுக்கணும், உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அதுக்காகவே நிறைய பேர் பயப்படுவாங்க. சித்தா மெடிசன் இருக்கும், ஐயோ பத்தியமா, அதெல்லாம் என்னால் முடியாது. ஆனால் ஒன்றா நல்லா தெரிஞ்சுக்கங்க, நோய் வந்து 90% வந்து நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து தான் வருது. உணவை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னா மேற்கொண்டு வேறு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கலாம். இந்த லிம்பேடனோபதி பிரச்சனை வந்து ஈஸியாக வெளியே வரலாம். எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா ஜங்க் ஃபுட்டு, ப்ராசஸ் ஃபுட்டு, அதே மாதிரி சில பேர் வந்து ஃப்ரூட் சாலட் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த ரோட் வேஸில் விற்பாங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு பவுலில் பார்க்கும் போதே வந்து நமக்கு ஆசையாக இருக்கும் சாப்பிட்ணுன்னு. ஆனால் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன் ஃப்ரூட் சாலட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா அதை கட் பண்ணி வைக்கிறாங்களே, அது வந்து மாய்ஸ்சரில் அங்கே சூழ்நிலையில் இருக்க அந்த பாக்டீரியா வைரஸை அது இழுத்துக்குது. அந்த உணவை நம்ம சாப்பிடும்போது நம்ம அஃபெக்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள். அதே போல் பிராய்லர் சிக்கன் எடுக்கக்கூடாது, அதே போல் இந்த பால், முட்டை தவிர்க்கணும். ஏன் தவிர்க்கணும்? ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, பால் முட்டை சாப்பிட்டா தான் எனக்கு ஸ்ட்ரென்த்து. அது தவறான ஒரு கருத்து. அதிகப்படியான இந்த பேக்கெட் பால்லாம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த ஆஸ்துமா பிரச்சனை, வீசிங் பிரச்சனை, லங்ஸ் சார்ந்த சுவாச கோளாறு அது எல்லாமே ஏற்படுது. ஏன்னா இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாயிடுது. அதனால் இந்த மாதிரி டீ, காஃபி, பால், முட்டை, தயிர் கூட சாப்பிடக்கூடாது. மோராக தான் நம்ம சாப்பிடணும். நெய் எடுத்துக்கலாம். நெய் எப்படி எடுக்கணும்னா மதிய நேரத்தில் ஒரு டீஸ்பூன் உருக்கி ஒரு கைப்பிடி சாதம் நெய் சாதம் சாப்பிட்டு மற்ற உணவு எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பூண்டு பால் எடுத்துக்கலாம். பூண்டு பால் ப்ரிப்ரேஷன் ரொம்ப சிம்பிள் தான். அதான் 8 பல்லு பூண்டை பசும்பாலில் போட்டு காய்ச்சணும். காய்ச்சின பிறகு பூண்டை முதல்ல சாப்பிட்டுட்டு பாலில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள் போட்டு அந்த பாலை குடிக்கணும். இது வந்து இரவு நேரத்தில் தான் பண்ணணும், மற்ற நேரங்கள் அவசியம் இல்லை. பூண்டுக்கும் மஞ்சளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க திறன் இயல்பாகவே இருக்குது. இந்த மாதிரி ஒரு ப்ரிப்பேர் பண்ணி பூண்டு பாலாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த லிம்பேடனோபதி பிரச்சனையிலேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும். வேறு உணவுகள் வந்து இஞ்சி சாப்பிட்லாம். இஞ்சி வந்து மேல் தோல் சீவிட்டு சின்ன துண்டு எடுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற கலாச்சாரம் நிறைய பேர்கிட்ட வந்துருச்சு. இது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அளவு வந்து எந்த அளவு எப்படிங்கிற விஷயம் வந்து தெரியாததால் அது வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கணும். அப்படி இருக்கக்கூடாது. முந்திரியா 1 தான், பாதாம் வந்து 2 தான். பாதாம் வந்து தண்ணியில் இரவு நேரத்தில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் தோல் நீக்கிட்டு பாதாம் சாப்பிட்லாம். பிஸ்தா வந்து 1 சாப்பிடணும். ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து கிரேப்ஸ் வந்து பிளாக் கலர் 4 சாப்பிட்லாம். அத்தி சாப்பிட்ணும். அத்தி வந்து பாதி தான் சாப்பிட்ணும் ட்ரை ஃப்ரூட்ஸில். வேறு என்ன சாப்பிட்லாம்னா ஏலக்காய் சாப்பிட்லாம். ஏலக்காய் வந்து அப்படியே சில பேர் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் ஏலக்காயோட தோல் நீக்கிட்டு அந்த ஏலக்காய் உள்ள ஒரு சீடு மாதிரி இருக்க ஏலக்காய் அரிசி அதை மட்டும் எடுத்துக்கலாம். அது ரொம்ப நல்லது. ட்ரை நெல்லி எடுத்துக்கலாம். டெய்லி 1 எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி ஒரு அளவீடுகளில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி தானாகவே கூட ஆரம்பிக்கும். இந்த லிம்பேடனோபதி பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாகவே வெளியே வர முடியும். இதுக்கான முத்திரைகள் உண்டு, யோகா உண்டு. இதுக்கான முத்திரைகள் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா லிங்க முத்திரை வந்து இதுக்கு ரொம்ப நல்லா ஆப்டாக வேலை செய்யும். எப்படி பண்ணணும்னா லிங்க முத்திரை வந்து 2 கைகளை கோத்துக்கிட்டு ரைட் ஹேண்ட் வந்து மூடி இருக்கணும். லெஃப்ட் ஹேண்டோட கட்டை விரல் மட்டும் மேல் நோக்கி இருக்கணும். இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதயத்துக்கு நேராக வச்சுக்கணும். மார்பு மத்தியில் வச்சுக்கிட்டு ரொம்ப க்ளோஸாக இல்லாமல் கொஞ்சம் நேராக வச்சுக்கணும். வச்சுக்கிட்ட பிறகு நீட்டணும். மூச்சை வந்து என்ன பண்ணணும்னா இப்படி இருக்கும்போது மூச்சை உள்ளே இருக்கணும். இப்படி விடும்போது மூச்சை வெளியே விடணும். இப்படி மூச்சை உள்ளே இருக்கும்போது கழுத்து வந்து தோல் பகுதியை பார்க்கணும். இதுதான் ப்ரொசீஜர். உள்ளே இருக்கும்போது இப்படி வரணும்.
இதுதான் வந்து லிங்க முத்திரையோட ப்ரொசீஜர். இந்த மாதிரி வந்து ஒரு 15 நிமிஷம் பண்ணணும். காலையில் ஒரு முறை, மாலை ஒரு முறை, ஒரு கொஞ்ச நாள் தொடர்ந்து பண்ணணும். சில பேர் பண்ணிவிட்டு ஒரு வாரம் பண்ணுறேன் சரியாக ரிசல்ட் இல்லைன்னா அது வராது. ஒரு 48 நாட்கள் இந்த மாதிரி லிங்க முத்திரையை தொடர்ந்து பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். வேறு என்ன பண்ணலான்னா அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த அக்குப்ரெஷர் சார்ந்த நாலேஜ் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கேதர் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கண்டிஷன், இந்த லிம்ஃபடினோபதிக்கு என்ன பண்ணலான்னா LI4ன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அதுனா இந்த இடத்துல இருக்கும். கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் அப்படி இணையும் போது ஒரு கோடு மாதிரி வரும். அந்த இடத்துல வந்து ஒரு ப்ரெஷர் LI4ன்னு போட்டால் கூகுள்லேயே வரும். அந்த பாயிண்ட் வந்து ப்ரெஷர் பண்ணணும். அதை பார்த்தீங்கன்னா ஜென்டில் தான், ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது, லைட்டாக ப்ரெஷர் பண்ணணும். அந்த ஒரு ப்ரெஷர். அதே போல் இன்னொரு பாயிண்ட் என்ன, இந்த காது இருக்குல்ல, இந்த காதோட எட்ஜுக்கு இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கும், அது SI4 வாங்க. அந்த பகுதி லைட்டாக வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கும். இதெல்லாம் வந்து சிம்பிளான பாயிண்ட்ஸ். அதாவது அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸும் நம்ம பண்ணணும், முத்திரையும் பண்ணணும், யோகாவும் பண்ணணும், சரியான ஃபுட்டு எடுத்துக்கணும், எந்த உணவெல்லாம் எடுக்கக்கூடாதோ அதெல்லாம் தவிர்க்கணும், சித்தால மருந்து எடுத்துக்கணும். இத்தனை விஷயங்களை வந்து நம்ம சேர்ந்து பண்ணும்போது அந்த லிம்பேடனோபதி பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாகவே வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.